ஒரு சபதம் வானத்தை உலுக்கி ஒரு ராஜ்யத்தின் எதிர்காலத்தை மாற்றியமைக்க முடியுமா? ஹஸ்தினாபுரத்தில் நாட்கள் வளர்ந்து வரும் நிழலின் கீழ் கடந்து சென்றன. உன்னதமானவர் மற்றும் நியாயமானவர் மன்னர் சாந்தனு தனது கண்களின் துக்கத்தை அவரால் மறைக்க முடியவில்லை. இப்போது பீஷ்மர் என்று அழைக்கப்படும் அவரது மகன் தேவவிரதன் வலிமை, ஞானம் மற்றும் கடமை ஆகியவற்றின் உருவகமாக இருந்தபோதிலும் சாந்தனுவின் இதயம் அன்புக்காக வேதனைப்பட்டது. ஒருநாள் சூரிய ஒளி படர்ந்த நதிக்கரையில் நடந்து செல்லும் போது சாந்தனு சத்யவதியைக் கண்டார். அமைதியான வலிமையும் அமைதியான அழகும் அவரது இதயத்தைக் கொள்ளை கொண்ட ஒரு மீனவப் பெண். அவள் அரச குடும்பத்தில் பிறந்தவள் அல்ல, ஆனால் விதியே அவளைச் சுற்றி மின்னுவது போல் தோன்றியது. சாந்தனு சத்தியவதியின் தந்தையை அணுகி அவளை அரசியாக்க விரும்புவதாகக் கூறினார். ஆனால் வயதான மீனவன் சாதுரியமானவன், தன் மகள் மீதான அவரது அன்பு அவளுடைய எதிர்காலத்தின் மீதான அக்கறையால் மட்டுமே பொருந்தியது. அரசே, எனக்கு ஒரே ஒரு நிபந்தனை உண்டு. சத்தியவதிக்குப் பிறக்கும் குழந்தைகள் மட்டுமே ஹஸ்தினாபுர அரியணையைப் பெற வேண்டும். சாந்தனு அதிர்ந்து போனார். அவரால் தன் அன்பு மகனும் உரிமையுள்ள வாரிசுமான பீஷ்மரை ஒதுக்கி வைக்க முடியவில்லை. அதனால் அவரது நம்பிக்கைகள் மங்கி பிரகாசமான நாட்களைக் கூட மறைத்து ஒரு அமைதியான வேதனையில் மூழ்கின. தனது தந்தையின் மகிழ்ச்சிக்காக எப்போதும் விழிப்புடன் இருந்த பீஷ்மர் சாந்தனுவின் வலிக்கான காரணத்தை கண்டுபிடித்தார். தனது தந்தையின் இதயத்தில் அமைதியைக் கொண்டுவர தீர்மானித்த அவர் தனியாக நதிக்குச் சென்றார். அங்கு மீனவர் பழங்கால மரங்களின் விதானத்தின் கீழ் காத்திருந்தார். அங்கே நதி, பூமி மற்றும் வானத்தின் முன்னிலையில் தேவவிரதர் நித்தியத்திற்கும் எதிரொலிக்கும் வகையில் ஒரு சபதம் செய்தார். ஹஸ்தினாபுர அரியணைக்கான எனது உரிமையை நான் கைவிடுகிறேன். மேலும் கடவுள்கள் மற்றும் மனிதர்களுக்கு முன்பாக நான் ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், ஒருபோதும் குழந்தைகளைப் பெற மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன். என் வாழ்க்கை, என் விசுவாசம், என் ஒவ்வொரு மூச்சும் என் தந்தைக்கும் இந்த ராஜ்யத்திற்கும் சத்தியவதிக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் மட்டுமே. அவரது வார்த்தைகள் காற்றில் விழுந்தவுடன் திடீரென வானத்தில் ஒரு இடி முழக்கம் கேட்டது. காற்று அசைந்தது, நதி நின்றது போல் தோன்றியது. கண்ணுக்குத் தெரியாத உலகங்களில் இந்த மானிட இளவரசனின் தன்னலமற்ற துணிச்சலைக் கண்டு தேவர்கள் வியந்தனர். இதயம் துடித்து மீனவரால் பேசவே முடியவில்லை. கண்களில் கண்ணீருடன் பீஷ்மருக்கு தனது மகளின் கையை வழங்கினார். மணப்பெண்ணாக அல்ல, மாறாக ஆழ்ந்த நன்றியின் அடையாளமாக. சபதம் பற்றிய செய்தி ஹஸ்தினாபுரம் முழுவதும் பரவியது.
சந்தைகளிலும் கோயில்களிலும் அரச மண்டபங்களிலும் மிகவும் எளிமையான வீடுகளிலும் அனைவரும் புகழ்பெற்ற பயங்கரமான சபதம் கொண்ட பீஷ்மரைப் பற்றி பேசினர். தொலைதூர நாடுகளிலிருந்து பிரபுக்களும் முனிவர்களும் அவரை போற்ற வந்தனர். அரசவையின் ஞானமுள்ள பெரியவர்கள் கூட பீஷ்மரை நல்லொழுக்கம் மற்றும் தியாகத்தின் தூணாக கொண்டாடி வியந்து நின்றனர். அன்று முதல் அவர் ஒரு இளவரசராக மட்டுமல்ல, குரு வம்சத்தின் ஆன்மாவாகவும் நேசிக்கப்பட்டார். சபதம் நிறைவேறியதால் சாந்தனுவும் சத்யவதியும் நதிக்கரையில் திருமணம் செய்து கொண்டனர். அவர்களின் இணைவை ஹஸ்தினாபுர மக்கள் கொண்டாடினர். அரண்மனை வாயில்களை மாலைகள் அலங்கரித்தன. நகரம் முழுவதும் மகிழ்ச்சிப் பாடல்கள் எதிரொலித்தன. ஆனால் விதி அதன் வேலையை முடிக்கவில்லை. கொண்டாட்டத்தின் நிழலில் எதிர்கால சோதனைகளின் விதைகள் விதைக்கப்பட்டன. மிகப்பெரிய தியாகங்கள் கூட ஒரு கதையை முடிவுக்குக் கொண்டு வருவதில்லை, மாறாக அதன் அடுத்த அத்தியாயத்தை மட்டுமே வடிவமைக்கின்றன என்பதை நினைவூட்டுகிறது. பீஷ்மரின் புராணக் கதையின் பிறப்பும் பேரரசுகளின் தலைவிதியை மாற்றும் சங்கமமும் ஒரு தந்தையின் மகிழ்ச்சிக்கு கொடுக்கப்பட்ட விலை இது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து குழு சேரவும், லைக் செய்யவும், பகிரவும்.